அண்ணே, என்னண்ணே, என்ன பொங்கல்லாம் வருது, என்ன ஜாமான் சட்டிலாம் வாங்கிட்டலா பொங்கலுக்கு?
அதெல்லாம் வாங்கியாச்சுப்பா தம்பி.
ஆ.
சாமான் சட்டு என்ன, பொங்க வைக்கிறதுக்கு தான் சாமான் சட்டு வாங்கியாச்சு. அது போக கவர்மெண்ட்ல தான் கொடுக்குறாங்கல்ல மூவாயிரம் ரூபாய் பணம்.
மூவாயிரம் பணம். ஆ.
அது போக என்ன ஒரு கிலோ சீனி, சீனியை வச்சு பொங்க வைக்கலாம்ல.
ம். ம்.
சீனி பச்சரிசியா அது என்ன அரிசினே தெரியல.
ஆமா.
கலர் வந்து ஒரு மங்கலா நம்ம இந்த கவுனி அரிசி மாதிரி இருக்கு.
சரி, அது பொங்கல் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க, அதை நம்ம வந்து குறை சொல்லக்கூடாது.
ஒரே சொல்லல, ஒரே சொல்ற மாதிரியா நாட்டுல ஆள் இருக்கேன்.
இருந்தாலும் மூவாயிரம் அந்த பணம் கொடுத்துருக்காங்க.
ஆ,
நாடு இருக்க நிலைமைக்கு இப்ப ரேஷன் கடைக்கு ஒரு ரேஷன் கடைக்கு நெருக்கி ஒரு லட்சத்துக்கு மேல கடன் வச்சிருக்கா இருக்கு.
ஆமா,
கடன் வச்சிருந்துட்டு மறுபடியும் மேற்கொண்டு இப்ப எவ்வளவு எக்ஸ்ட்ரா கடன் வாங்கி இது இதுக்கு யார் இந்த நாட்டு மக்கள் யார் இப்ப இந்த மூவாயிரம் பணம் கட்டுது? அது கிடையாது.
அது கிடையாது.
ஆ.
யாரும் பொங்க வைக்க வழி இல்லை, எனக்கு இந்த கவர்மெண்ட் இந்த வருஷம் பொங்கலுக்கு காசு கொடுத்தா தான் நான் பொங்க வைப்பேன், இல்லாட்டி எனக்கு வழி இல்லைன்னு யாரும் சொல்றானா நாட்டுல?
ம். ம். ம்.
அதெல்லாம் இல்லை.
ம்.
மக்களை ஒழுங்கா வச்சிருந்தா போதும்.
திடீர்னு இப்ப ம்.
எவ்வளவுதோ ஒரு பிரச்சனை இருக்கு, நம்ம மக்களுக்கு தீர்க்கக்கூடிய பிரச்சனை எவ்வளவுதோ இருக்கு.
ம்.
இந்த டாஸ்மாக்கை வச்சுக்கிட்டு குடிச்சுக்கிட்டே இருக்காங்க.
ம்.
அவங்களும் எவ்வளவுதான் ரேட் ஏத்துனாலும் இவங்களும் அவங்களும் அந்த கடையை நுப்பா எடுக்கிற மாதிரி இல்லை, இவங்களும் அந்த குடிக்கிறத நுப்பாடுற மாதிரி இல்லை, எவ்வளவு ரேட் ஏத்துனாலும்.
ம். அதுல பார்த்தா இன்னும்
இப்ப அதுல வந்து ஒரு ஐம்பது ரூபாய் ஏற்றி இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் இங்கிலீஷ் தெரியாம படிக்கணும், பிரைவேட் ஸ்கூல்ல விட்டே சேர்க்குறாங்க இங்கிலீஷ்க்கு ஒரு மொழிக்காண்டி.
ம். ம்.
அப்ப அந்த மாதிரி இருக்கையில எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு கிளாஸுக்கு வந்து ஒரு நாலு டீச்சர்ஸ் அஞ்சு டீச்சர்ஸ் எக்ஸ்ட்ரா போடலாம்ல தம்பி, இந்த காசை வச்சு.
ம். நல்லா இப்ப இது யாரு இப்ப நீங்க சொல்ற மாதிரி இப்ப இந்த பொங்கல் வைக்கணும்னா யார் எத்தனை பேருக்கு இந்த மூவாயிரம் காசு இல்லாதனால தான் பொங்கல் வைக்கணும் யாரு?
இந்த காசை ஏத்தி டாஸ்மாக்ல வர்ற ஆஹ் ஆஹ் எத்தனை பேர் அழுகுறாங்க.
இந்த பணத்தெல்லாம் அதுல மாதிரி போட்டு ஏதோ கல்விக்காக செலவு பண்ணலாம் தான்.
ம். அதுவும் இப்ப எதுக்கு கொடுக்குறாங்க தெரியுமா?
ம்.
இன்னும் ரெண்டு மூணு மாதத்துல எலெக்ஷன் வருது.
இதுல இ- இதுல இன்னொன்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா? இந்த மூவாயிரம் பணத்தை அவ அ- அறிவிக்கிறது கவர்மெண்ட் அறிவிக்குது, தமிழ்நாடு அரசு அறிவிக்குது.
ஆஹ் ஆஹ் ஆமா.
அது தமிழ்நாடு அதிகாரி, அதுக்குன்னு அதிகாரிகள் இருக்க கொடுக்குற ஒப்படைக்கிறதுக்கு.
ம்.
ஆனா அந்த லோக்கல்ல உள்ளவங்க யாரோ கொடுக்குற மாதிரி அவங்க அந்த கரும்பையும் இந்த காசையும் கொடுக்குற மாதிரியே எடுத்து போட்டு தானே.
அந்த வயிற்றுச்சல கேட்க வேணாம். அது நம்ம ஏரியா மட்டும் இல்லப்பா, தமிழ்நாடு பூராமே ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கு நம்மளோட அனுமதி இல்லாம கவர்மெண்ட்.
ஆ, ஆ, ம், ம்,
இன்னமும் எவ்வளவு அதுக்கு மேற்கொண்டு இன்னும் நம்மளோட வரி பணத்துல தான் நமக்கு அந்த காசை கொடுக்குறாங்க.
ம்,
அப்படிங்கையில கவர்மெண்ட் கொடுக்குற காசை வந்து இவங்க என்னமோ அந்த லோக்கல்ல இருக்காங்க பாரு, இவங்க பூரா வந்து அங்க நின்னுகிட்டு
ம். அவங்க அவங்க சொந்த அவங்களோட சொத்தை வித்து உங்களோட சொந்த காசு கொடுக்குற மாதிரி.
ஆஹ் அவங்களோட சொத்து அவங்களோட அவங்களோட சொத்தை வித்து அந்த காசை கொண்டாந்து கொடுக்குற பொதுமக்களுக்கு கொடுக்குற மாதிரிக்க ஒரு கரும்பு ஒண்ணு எடுத்துக்கிறாங்க கையில, பைய ஒண்ணு எடுத்துக்கிறாங்க, காசை ஒண்ணு எடுத்துக்கிறாங்க.
ஆ, ஆ. பட்டணத்தார் மாதிரி நிக்கிறாங்க வந்து.
எடுத்துக்கிட்டு இவங்க தான் வந்து இதை வந்து தொடங்கி வைக்கணும், இவங்க தான் அதை கொடுக்குறங்கிற மாதிரி இந்த மக்களும் நினைச்சுக்கிறாங்கப்பா. இந்த மக்களுக்கு புரியுது இல்லப்பா.
பாமரன்
அதான் பாமர மக்கள்னு நம்மளுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க பத்தியலா.
இவ்வளவு நாள் ஏமாத்தி இப்ப இந்த எலெக்ஷன் வர்றதுனால இந்த இது.
ஆஹ் இந்த எலெக்ஷன் வர்றதுனால அப்படி கவர் பண்றாங்க.
எலெக்ஷன் வந்தாலும் வரலைனாலும் மக்களுக்கு இது தெரிய மாட்டேங்குதுப்பா.
என்ன இன்னும் எதுக்கு தான் இவங்க ஆசைப்படுறாங்க? என்ன இன்னும் அந்த நாட்டுல இருந்து இன்னமும் அவங்க எதை கைப்பற்றுறதுக்காண்டி இவங்க ஆசைப்படுறாங்க?
என்ன இருக்கு, இருக்கிற மண்ணு மரம் மலை அம்புட்டு முடிஞ்சு, கஜானா முடிஞ்சு, விலைவாசி பூரா ஏறிடுச்சு.
ஆஹ் இல்ல, அதான் நான் கேக்குறேன். இன்னும் இன்னமும் என்னதான் இன்னமும் என்னதான் இருக்குது? இன்னும் அவங்க எதை எதுக்கு தான் ஆசைப்படுறாங்க?
இன்னி இன்னும் எதுக்கு இன்னும் எதுவும் அந்த அந்த இருக்கிற மக்களையும் வேற நாட்டுக்கு அனுப்பிவிடலாம்னு பாக்குறாங்களோ.
சரி, பாத்துக்கலாம் விடுங்க.
ஆஹ்
என்ன பொங்கலுக்கு ஜாமான்லாம் வாங்கியாச்சா? பொங்கல்லாம் போயெல்லாம் வருது.
பொங்கலுக்கு அப்பா கவர்மெண்ட் ஜாமான் கொடுத்தாலும் கொடுக்கலாட்டி நம்ம வீட்டுல பொங்கல் வைக்கிறது வைக்கிறத, மாட்டு பொங்கல் வைக்கிறது வைக்கிறத, மாட்டுக்கு கவுரு வாங்குறது வாங்குறதா, ஜாமான் வாங்குறது வாங்குறதா, எல்லாம் பண்றது பண்றதுதான்ப்பா.
போய் ம்.
இதுக்கு இடையில இந்த கவர்மெண்ட் ஒரு நாடகம் கூட இந்த பொங்கலை வச்சு.
இப்ப என்ன விவசாயம்லாம் ஓகேவா இல்ல?
விவசாயத்தை பத்தி அப்பா பயிர விவசாயம்லாம் வந்து முதல்ல ஒரு திருப்ப விதைச்சு பயிர் முளைச்சு முளைக்காமையும் கிடந்து மழை இல்லாம கிடந்துச்சு ரெண்டு மூணு மாசம்.
ஆ, ம்,
அப்புறம் மழை பெஞ்சு துளுத்துச்சு, அந்த இப்போ இருக்கிற தண்ணியை பூரா அடிச்சு இடிச்சு பார்த்து பண்ணாங்க.
ம்.
மறுபடியும் என்னடான்னா அந்த கருது அறுக்கிற நேரத்துல பூ- பூ- பூக்குற நேரத்துல இல்ல சொல்றேன், கருது பூக்குற நேரத்துல மழை இல்லாம போச்சு.
இவ்வளவு சிரமப்படுறதுக்கு வேற ஏதாவது பேரு வேற ஏதாவது போ- ஆ, ம், ம்,
சரின்னு ஆட்ரா புடுறான்னு கம்மாயில இருக்கிற தண்ணி அங்கே கிடக்கிறது, உடப்புல ஏரியில கிடக்கிற தண்ணியை பூரா கஷ்டப்பட்டு இறைச்சி ஆமாண்டா ரெண்டு நாள் தான் இருக்கு பொங்க.
ம்.
இப்ப மூணு நாளா மழை தொறு தொறுன்னு ஊதிக்கிட்டு இருக்கு. இந்த கருது பூரா இப்ப சாய போகுது.
இவ்வளவு சிரமப்படுறதுக்கு வேற ஏதாவது போட வேண்டியதானே?
இனிமே இந்த விவசாயம் நான் பண்ற மாதிரி இல்லப்பா.
ஆ,
இது இந்த இந்த இதுல இருந்து தவாளிக்கிறதுக்கு நான் வேற ஒரு ஐடியா வச்சிருக்கேன்.
வேற பயிர் போடுற மாதிரி.
வேற பயிர் வேற பயிர் விவசாயம்.
என்னது?
அதான் இது வந்து வேலிக்கருவை.
ம். ஆ, என்ன உயிர் அது? என்ன காடு கரையில மண்டி
அதுதான்ப்பா பிரச்சனை இல்ல, ஒத்த ரூபா செலவு இல்ல.
ஆ,
விதைச்சு விட்டுட்டோம்னு வச்சுக்கவே ஒரு வட்டம் போட்டு விதை நீ சொல்ற மாதிரி விதைக்க வேண்டியது இல்ல.
அது விதைக்க வேண்டிய விதைக்க வேண்டிய தேவையில்லையே நம்ம. சும்மா இருந்தாலே வந்து.
ரெண்டு நாளைக்கு போட்டோம்னா, ரெண்டு வருஷத்துக்கு விவசாயம் பண்ணாம போட்டோம்னா மண்டிதான். மண்டின பிற்பாடு மூணு வருஷம் சென்றா ஒரு லட்சம் ரூபா ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு விறகு வித்து போடலாம்.
ஆ, ஆமா, அதான் டன்னு இன்னைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேல போகுது.
திருப்பி வித்துப்புட்டு அப்படியே போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா நூறு மடங்கா அது பெருகி பக்கத்துல விவசாயம் பண்றான் பாரு, அவன் வேலையும் விவசாயம் பண்ண விடாம இது முளைச்சிரும்.
ம், ம், ம். நல்ல சரியா சொன்னீங்க. ஒரு
அப்புறம் எல்லாரும் நம்ம இதுக்கு மாறிடுவாங்க.
ஒரு பக்கம் சீம கருவேலையை ஒழிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க வளர்க்கணும்னு சொல்றீங்க.
அது இன்னைக்கு உள்ள உலகத்துக்கு அதுதான் எனக்கு பெஸ்டா தெரியுது.
ஆமா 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 ஆமா.
அப்படி வந்து விவசாயத்தை நினைச்சா அந்த மாதிரி இருக்குப்பா.
கேக்குறதுக்கு நீங்க சொல்றது கேக்குறதுக்கு நீங்க சொல்றது கேக்குறதுக்கு நகைச்சுவையா இருந்தாலும் யோசிக்க போனா அது உண்மையிலேயே அது நல்ல ஒரு தொழில் மாதிரி தெரியுது இப்ப இன்னைக்கு.
யாருப்பா இங்க நல்ல ஒரு தொழில்னா நீனே நினைச்சு பாரு. தண்ணி பாய்க்க வேண்டியது இல்ல, மருந்து களைக்கொல்லி வாங்க வேண்டியது இல்ல, உரம் வாங்க வேண்டியது இல்ல, டிராக்டர் உழுவ வேண்டியது இல்ல, எந்த பிரச்சனையும் இல்ல.
இல்ல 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 இல்ல.
ஆமா, அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இல்ல இதுக்கு வந்து இல்ல. விவசாயம் பயிர் போட போனோம்னா சரி, ஆளு கூப்பிடணும், களை வெட்டணும், கருத இருக்கும், அது பண்ணணும், இது பண்ணணும், மிஷின்காரன் எல்லாம் செலவுங்க. இது எந்த செலவும் இல்ல. நூறு நாள் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு
சரி, அதெல்லாம் விடுங்க. எல்லாத்துக்கும் காரணம் இந்த தேர்தல் முடிஞ்ச முடிந்த
ஆஹ் விவசாயிகளுக்கு மரியாதை இல்லாம போச்சுப்பா.
எல்லாத்துக்கும் காரணம் வந்து காரணத்தை தீ தீர்க்க முடியாத காரணம் எதுவுமே கிடையாது நாட்டுல.
ஆஹ்.
இப்ப இன்னைக்கு ஒரு சில காரணங்கள் தீர்க்கிறதுக்கு நம்மளுக்கு வர்றது இப்ப எலெக்ஷன் தான்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் தான் நம்மளோட ஒரு சில சின்ன குறைகளை தீர்த்து இதுக்கு முடிஞ்ச வரனே ஏதோ உங்க வீட்டு பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்கள்ட்ட கூப்பிட்டு, நிறைய பேர் ஒண்ணுமே என்னமோ அந்த அரசியல் புரிதல் இல்லாம இருக்காங்க.
ஆ. ம். ஆ.
அவங்கள்ட்ட முடிஞ்ச அளவுக்கு நம்மளால ஒரு நாலு பேருக்கு நம்ம உடனே இந்த எலெக்ஷன்லயே நம்ம திருத்த போறது இல்லை, இந்த தேர்தலே திருத்தி நம்ம ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு அப்படிலாம் நம்ம சொல்றது கொஞ்சமாவது நம்ம நம்ம இன்னைக்கு நம்ம எடுத்து சொன்னாதான் பிற்காலத்துக்கு இன்னி வருங்கால வரும் தேர்தலுக்குலாம் ஒரு முழுமையான மாற்றத்தை பார்க்கணும்.
ஆமா ஆமா ஆமா. ஆ.
ஒரு பா ஒரு அரை அளவாவது பண்ணலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா, டெஃபினெட்லி.
அது அந்த மாதிரி ஏதோ நம்மளால முடிஞ்சதை இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் இந்த மொழிக்கு மாதிரி மொழிக்கு இந்த தமிழ் மொழிக்குமா விதைச்சுடுவோம்.
ம். முடிஞ்ச கருத்து எல்லாம் இப்ப நீங்களும் சொல்றீங்க, உங்களை மாதிரி எத்தனையோ பேர் சொல்றாங்க. ஆனா அவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, இவங்க என்ன டிவில கத்துறாங்க, அங்க விளம்பரம் பண்றாங்க, இங்க விளம்பரம் பண்றாங்கிறத இன்னமும் பாதி பேர் நினைச்சிட்டு போறாங்க. அது எதுக்காக சொல்றாங்கன்னு உட்கருத்தை அதை வாங்கி போய் வாங்கினாங்கன்னு வச்சு.
தாய்மொழியை நேசிப்போம், தாய்மொழியை காப்போம்னு டைலாக் தான் பேசுறாங்களே தவிர, இந்த டைலாக் பேசுறவங்க ஒவ்வொரு டைலாக் பேசுறவங்க தான் சிபிஎஸ்சி ஸ்கூல்லாம் வச்சு நடத்துறவங்க.
ம். ஆ. ஆமா ஆமா.
அந்த ஸ்கூல்ல அந்த ஸ்கூலுக்குள்ள தமிழ்
அந்த ஸ்கூலுக்குள்ளே தமிழ் பேச முடியாது. தமிழ் பேசினா அவதாரம் போடுவாங்கண்ணே. எப்படி படிக்கிற குழந்தைக்கே அவதாரம் போடுவாங்க அந்த ஸ்கூல்லலாம், சிபிஎஸ்சி ஸ்கூலில்.
புரிய மாட்டேங்குதப்பா, மக்களுக்கு புரியாதனால தானப்பா அந்த அரசாங்கமும் இந்த மாதிரி தோதா பண்ணிட்டு இருக்காங்க எல்லாம்.
மக்களுக்கு புரியாத இன்னைக்கு இன்னைக்கு உள்ள இன்னைக்கு உள்ள சட்ட இன்னைக்கு உள்ள அரசியல் எப்படி இருக்குன்னா, அப்துல் கலாமும் அம்பேத் அப்துல் கலாமும் காமராஜர் ரெண்டு பேரும் இன்னைக்கு உயிரோட எந்திரிச்சு வந்து அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சு வந்தாலுமே ஆனா அவங்க கண்டிப்பா தோத்து போயிடுவாங்க.
ம். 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 ஆமா ஆமா ஆமா.
பொய் சொல்லணும், கொள்ளையடிக்கணும், படங்கள் திரைப்படத்தை நடிச்சு நல்ல ஆக்டி ஆக்டரா நல்ல ஒரு திரைப்பட நடிகர் தான் இன்னைக்கு வந்து காலமா போச்சு.
ஆ. நம்ம ம்.
அவங்களுக்கு தான் காலம்.
அப்துல் கலாம் வந்து ஜனாதிபதியா வந்து பா ம்.
மற்றபடி மற்றபடி அப்துல் கலாமுக்கோ காமராஜருக்கோ அம்பேத்கர் அவர்களுக்கோ இவங்கெல்லாம் உயிரோட வந்து உயிர்ப்பிச்சு வந்தாலும் அவங்களுக்குலாம் இன்னைக்கு வேலையே இல்லை.
அப்துல் கலாம் ஜனாதிபதி.
அறிவு அறிவு அறிவாளிகளுக்கு இன்னைக்குள்ள காலத்துக்கு வேலையே இல்லை.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
நடிக்கணும், பொய் சொல்லணும், திருடணும், கெத்து.
திருடனை இருக்கிற என்னென்ன பெற்றா பிராடு பித்தலாட்டம் எல்லாம் பண்ணணும் செய்யணும்.
ஒரு சில ஒரு சில ஒரு சில க இருக்கிற துறையில ஒரு சில கட்சிலாம் இருக்கு தமிழ்நாட்டுல.
ம். ஆ.
அந்த கட்சியில பொறுப்புல இருக்கிறவங்க அந்த கட்சியில வந்து பொறுப்புல இருக்கிறதான் அவங்களுக்கு கெத்துன்னு நினைக்கிறாங்க. ஒரு ஒன்றியம், நான் மாவட்டம், இந்த நான் இந்த கட்சியில மாவட்டம், இந்த கட்சியில ஒன்றியம் அப்படின்னு சொல்றதுல இன்னைக்கு காலத்துல கெத்துன்னு நினைக்கிறாங்க.
ஆ. ஆ. ஆமா ஆமா.
அது கெத்து கிடையாது. எட்டு மணி நேரம் உழைக்கணும். அந்த உழைப்புல அதாவது முறையான உழைப்பு, எந்த ஒரு இல்லீகல் இல்லாம நல்லா முறையான உழைச்சு நல்லபடியா இருக்கும். அவன் தான் இன்னைக்கு வந்து மதிக்கத்தக்கவனான்னு நினைக்கணும். ஆனா அவனுக்கு தான் இன்னைக்கு மரியாதை இல்லை இந்த காலத்துல.
ம்.
சரி, பல பேர் பேசானே
அதான் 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 அதான். இந்த மாதிரி போயிருச்சு. அவர் அப்துல் கலாம் வந்து ஜனாதிபதியா முத முதல் ஜனாதிபதி ஆகி ஜனாதிபதி மாளிகைக்குள்ள எப்படி அந்த ஷோகேஸ் பெட்டி வெறும் பெட்டியோட போனாரோ அதே மாதிரி அந்த வெறும் பெட்டியோட தான் வெளியில வந்தாராம்.
அவங்கெல்லாம்
அது துடைக்க சொன்னாராம் அந்த பெட்டியை.
அவங்களெல்லாம் அவங்களெல்லாம் பேசுறதுன்னா இன்னைக்கு ஒரு நாள் பத்தாது, பேசிக்கிட்டே இருக்கலாம்.
ம். ஒரு நாள் பத்தாது, ரெண்டு நாள் கூட பத்தாது, ஒரு மாசம் கூட பத்தாது.
பொங்கல் முடிஞ்சு பொங்கல் முடிஞ்சு அதை பத்தி இன்னும் தெளிவா பேசுவோம்.
ஆஹ். ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா.
இப்ப நம்ம பொங்கல் அப்படியே கொண்டாடுவோம். பொங்கல் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.